ஒரு சிறிய நகரத்தில் மலர்மன்னன் என்றொரு சாதாரண மனிதர் வசித்து வந்தார். மலர்மன்னன் தனது இனிமையான புன்னகைக்கும் அனைவரிடமும் எளிமையாக பழகும் குணத்திற்காகவும் அறியப்பட்டவர். அவர் ஒரு கட்சியில் பயணித்து வந்தார். அந்த கட்சி இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கின்ற கட்சியாக இருந்ததால் அவரது சேவைகளும் மக்களையும் மண்ணையும் சார்ந்தே இருந்தன. அவருக்கு ஒரு கனவு இருந்தது. அது அவரது நகரத்திற்கு சுத்தமான குடிநீரை கொண்டு வருவது. மலர்மன்னன் தனது கனவை அடைய பல சவால்களை எதிர்கொண்டார். உள்ளூர் அதிகாரிகள் அவரது யோசனையை முதலில் நிராகரித்தனர். மேலும் நிதியுதவி பெறுவது கடினமாக இருந்தது. ஆனால் மலர்மன்னன் மனம் தளரவில்லை. அவர் ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்தார். மக்களை சந்தித்து தனது திட்டத்தை பற்றி பேசினார். மலர்மன்னனின் விடாமுயற்சிக்கு பலன் கிடைத்தது. ஒரு நாள் ஒரு செல்வந்தர் அவரது திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு அவருக்கு நிதியுதவி செய்ய முன்வந்தார். உள்ளூர் அதிகாரிகளும் மலர்மன்னனின் அர்ப்பணிப்பைக் கண்டு வியந்து அவருக்கு ஆதரவளிக்க ஒப்புக்கொண்டனர். மலர்மன்னன் சுத்தமான குடிநீர் திட்டத்தில் வெற்றி பெற்ற பிறகு அவரது மக்களின் நம்பிக்கையை மேலும் பெற்றார். அவர் தனது கட்சியின் கொள்கைகளின்படி மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்தினார். அடுத்ததாக அவர் தனது நகரத்தில் அனைவருக்கும் தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்று விரும்பினார். மலர்மன்னன் தனது கட்சி தொண்டர்களுடன் இணைந்து பழைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிக்கவும் புதிய வகுப்பறைகளை கட்டவும் நிதி திரட்டத் தொடங்கினார். அவர் கிராமம் கிராமமாகச் சென்று பெற்றோர்களையும் மாணவர்களையும் சந்தித்து கல்வியின் முக்கியத்துவத்தை விளக்கினார்.